இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited Property Developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு.
என்னை அழைத்தமைக்கு நன்றி என்று கூறி, கலைஞர் அவர்கள் என் வீட்டிற்கு வந்து என் தந்தையாரை பார்க்க வந்தார். அப்போ வெளியே போகும்போது, அப்போ முதலமைச்சராக இருக்கிறார். அப்போ வெளியே போகும்போது எங்கள் ஐயா ஓடி போய் வெளியே வாயா வாயா ஏறி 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 எனக்கு கதவு திறந்துட்டார். ஃப்ரண்ட்டு கதவு திறந்தார். அதுக்கு உடனே கலைஞர் அவர்கள், அண்ணே அதெல்லாம் வேணாம் அண்ணே, நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன். யோ, நான் வந்து கலைஞருக்கு டோர் திறக்கலை, தமிழ்நாட்டின் முதலமைச்சருக்கு டோர் திறக்கிறேன், ஞாபகம் வச்சுக்கன்னு சொன்னார். அது ரொம்ப பெருமைக்குரிய விஷயம். ஏன்னா இதே போல் நான் ஒரு இடத்துல என்ன செஞ்சேன், வாகை சந்திரசேகர் வீட்டு கல்யாணம், அதில் பேசும்போது என்ன செஞ்சுட்டேன், இன்றைக்கி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் ஆகிற தகுதி முகத்தில் இருக்கிறது பார்த்தா சகோதரர் ஸ்டாலின் அவர்களுக்கு தான் இருக்கிறதுன்னு சொன்ன அப்போ இப்போ அவர் முதலமைச்சர். மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா எல்லாமே எங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அரசியலில் எப்படி இருந்தாலும் சரி, என்றைக்குமே நான் கலைஞருடைய குடும்பத்தின் மீது மரியாதை கொண்டவர். அவர்கள் இவ்வளோ தூரம் வந்து சாமிநாதன் ஐயா வந்து நம்மளை கௌரவப்படுத்தியிருக்காருன்னா சாதாரணமான விஷயம் அல்ல. ஆனால் இந்த ஃபெப்சியில் இருந்து இந்த ஐயா மறைந்த அவருடைய கோஷ் அவர்களுடைய பெயரில் ஒரு விருதை தந்து எங்களையெல்லாம் கௌரவப்படுத்தியதற்கு மறுபிறவி என்று ஒன்று இருந்தால் உங்கள் பாதங்களாக பிறக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் மட்டுமல்ல, நான் எப்படிப்பட்டவன், எதற்காக குரல் கொடுப்பவன், இதெல்லாம் தொழிலாளர் வர்க்கத்துக்கு தெரியும். ஏன்னா நான் வந்து முதலாளிகளை தவறாக சொல்லலை, அவங்க பணம் கொடுக்குறவங்க டைரக்டர் தான் பார்த்து இவன் வேணும் இவன் வேணான்னு சொல்கிறது. அப்படி இவன் வேணும்னு சொன்னது தான் இயக்குநர்கள் இந்த சங்கத்தில் இருக்காங்க. வேணும்னு சொல்கிறவங்க இங்கே இருக்காங்க. இவங்க வேணும்னு சொல்லிட்டு அவங்க எப்படியும் பணத்தை கொடுத்து தான் ஆகணும். அதனால் நான் எப்பொழுதுமே தொழிலாளர் பக்கம் நிற்பவன். ஏன்னா சில தவறுகள் நடந்திருக்கலாம், அதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு நமக்கு ஃபெப்சி மட்டும்தான். ஃபெப்சி இல்லை என்றால் நாம் இல்லை, நான் இல்லை.
ஏன்னா ஐயா அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், இருபத்தி நாலு கிராஃப்ட்டுமே நகமும் சதையும் போல ஒற்றுமையாக இருப்பவர்கள். சண்டை இருக்கும், சில டைமில் சண்டை இருக்கும், இருந்தாலும் ஒற்றுமையாக இருப்பவர்கள். அவர்களுக்கு ஒன்றென்றால் ஓடோடி வருவதற்கு இங்கே ஏறத்தாழ ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இதேபோல் ஐயா சாமிநாதன் அவர்கள், நான் அரசியலும் பேச வரல, இங்கே வந்து எங்களை கௌரவப்படுத்தியதற்காக நிச்சயமாக எங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கும் நாங்கள் கடமைப்பட்டவர்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா ஒற்றுமை தினம் விழா, ஏன்னா நான் கேட்டேன், அப்போ மே ஒன்று என்னான்னு கேட்டேன். அதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க, இதுக்கு ஒரு பேர் சொன்னாங்க. இருந்தாலும் நமக்கு டிசம்பர் ரெண்டாம் தேதி நல்ல நாள் நினைக்கிறேன். ஏன்னா டிசம்பர் ரெண்டு தான் தொழிலாளர் ஒற்றுமை தினம் என்று சொன்னார்கள். ஆல் இண்டியா லெவலில், ஐஃபெக்ட் லெவலில் சொன்னார் நம்முடைய தலைவர் செல்வமணி அவர்கள். அதெல்லாம் நான் பே- பேசி பார்த்துருக்கேன், அவங்கள ரொம்ப அவங்களோடையும் நான் உரையாடி இருக்கிறேன். ஆனால் நம்ம இருக்கிறது தமிழ்நாட்டில். இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சில சிக்கல், ஏன்னா வெளி வெளியூருக்கு போனால் சிக்கல் என்று இப்போ சகோதரர் இளவரசு அவர்கள் சொன்னார் நினைக்கிறேன். இனிமேல் அந்த சிக்கல் இருக்காது. ஏன்னா செல்வமணி இருக்கும் வரை இங்கே சிக்கல் வராது. அதை எப்படியாவது தட்டி கழிச்சிடுவார். அவர் ஃபெப்சியினுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் அவருக்கு நன்றாக தெரியும். அதன்படியும் நடந்து கொள்வார், மனிதாபிமானம் படியும் நடந்து கொள்வார். ஆனால் ரெண்டுமே இருக்குது அதில். அதனால் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இப்பேற்பட்ட இந்த நம்மளுடைய யூனியனில் நானும் கலந்து கொண்டு எனக்கு இந்த முறை அவார்டு கொடுக்கும்போது அவரே தலைவராக இருக்கார் டப்பிங் யூனியனில், அவரே செலக்ட் பண்ணியிருக்கீங்களா? செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி பார்த்தோம், கிடைக்கல ஆளுங்களுக்கு நினைக்கிறேன். தேடி தேடி பார்த்தாங்க, யாரும் ஃபெப்சிக்கு தியாகம் பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா இப்போ கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அப்புறம் தான் எனக்கு தொலைபேசியில் சொன்னாங்க, உங்களை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். எனக்கு ஒன்றும் இல்லை, எதை செலக்ட் பண்ணாலும் பண்ணு, பண்ணாட்டி இல்லை. ஆனாலும் என் பணி இதுதான், இதை செய்து கொண்டே தான் இருப்பேன். இதுக்கெல்லாம் எதிர்பார்த்து நம்ம செஞ்சோம்னா சகோதரர் செல்வமணிக்கு எவ்வளோ லாஸ் இங்கே தலைவராக வந்ததுலேருந்துன்னு அவருக்கு தெரியும். It is not a loss, it is gaining hearts. அதுதான் மெயின். எப்படிப்பட்ட எப்படி இருந்தாலும் அண்ணன் காளி அவர்கள் சொன்னது தான் ஞாபகம் வருகிறது. டிரைவர் யூனியன் தலைவராக இருந்தார் அவர். என்னுடைய சாவிலே ஃபெப்சியின் கொடியை போர்த்த வேண்டும்னு சொன்னார்.
அதை போலத்தான் நான் சொல்லும் போதெல்லாம் சொல்வேன், நான் ஒரே நடிகன் தான், இது அமைச்சர் அவர்களுக்காக சொல்லிக் கொள்கிறேன். நான் ஒரே நடிகன் டாப்பில் இருக்கும் போது பெப்சியில் உபத்தலைவராக இருந்த ஒரே நடிகன் நான் தான். பெப்சிக்கும் நடிகருக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? அவங்க இல்லைன்னா, பெப்சி இல்லைன்னா அப்போல்லாம் இந்த ஸ்டண்ட் யூனியனோ இந்த சக நடிகர் சங்கமோ எல்லாருமே சரி, அது ஸ்டண்ட் யூனியன் கேட்கவே தேவையில்லை, எப்போ கூப்பிட்டாலும் வருவாங்க. நாங்கள் அப்போல்லாம் பொட்டி மேலே உட்கார்ற ஒரு காலங்கள் போய் இப்போ தான் பெப்சிக்கிட்ட கையை கொடுத்துட்றோம். இனிமேல் மொத்தத்தையும் நீங்கள் பார்த்துங்க. ஏன்னா இந்த டிஜிட்டல்னு வந்துருச்சு பாருங்கள், எப்போ எடுக்கிறான் எப்போ விடுறான்றதே தெரியல எங்களுக்கு. அது கொஞ்சம் அவங்களுக்கு ஏமாத்துறதுக்கு ஈஸியாக இருக்குது, வழிவகை பண்ணியிருக்கிறார்கள். இருந்தாலும் அதையெல்லாம் மீறி செல்வமணி அவர்கள் இப்போ கூட சொன்னாங்க, அவர் கொஞ்சம் வேகமாக பேசினார். அவர் எப்பயுமே நியாயத்து பக்கம் நிற்பவர். தப்புனா தப்புன்னு சொல்லுவார், என்ன கூட தப்புனா தப்புன்னு தான் சொல்லுவார். அதனால் நல்ல ஒரு நிகழ்ச்சி. இதேபோல் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். கடைசி வரை இந்த ஒற்றுமை நிலைக்க வேண்டும். யார் பெப்சியை உடைக்கணும் என்று நினைத்தார்களோ அவர்களுக்கு இது ஏமாற்றமாக இருக்கும். உதாரணத்துக்கு இன்று சகோதரர் விஜய் அவர்கள் நடிக்கிற படம் நம்மளுடைய இடத்துல தான் நடக்கிறது. நம்முடைய இடம் தான் காலி இடம் அப்படியே இருக்குது. அவங்க மரியாதை நமக்கு தெரியும், நம்ம மரியாதை அவங்களுக்கு தெரியும். ஏன்னா வேறு எங்கேயாவது போனால் விரட்டி விட்டுருவாங்க நம்மளை. அப்படி அருமையாக செல்வமணி காலங்களில் இந்த விசித்திரமெல்லாம் நடப்பதை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம் என்பதை சொல்லி ஐயா சகோதரர் மாண்புமிகு அமைச்சர் சாமிநாதன் ஐயா வந்ததற்கு என்னுடைய, அதாவது என் குடும்பத்தின் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்து, மறுபிறவி என்று ஒன்றிருந்தால் உங்கள் பாதங்களாக பிறக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.